السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களையும் தொழில்துறைகளும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய நிறைய பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் சஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அருமை தோழர் சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கிற பொழுது பள்ளிவாசலின் வெளியே ஒரு மிடுக்கான உடை உடுத்தி மிடுக்கான நடையில் ஒரு செல்வந்தர் கடந்து செல்கிறார். இதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்க சஹாபாக்கள்கிட்ட, இந்த போறாருல அழகா சட்டை போட்டு நல்லா நடை நடை வந்து மிடுக்காக இருக்கிறது, பார்ப்பதற்கு செல்வந்தராக இருக்கிறார். இவரை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். சஹாபாக்கள் சொன்னாங்க, யார் சொல்லலாம், அவர் யார் தெரியுமா? மிகப்பெரிய செல்வந்தர். அவர் யாருக்காவது யார் யாரிடமாவது பெண் கேட்டார் என்று சொன்னால் நான் தருகிறேன் நீ தருகிறேன் என்று போட்டி போடுவார்கள். அவர் யாரிடத்திலாவது பேசினார் என்று சொன்னால் ரெக்கமெண்ட் செஞ்சா உடனே ஏற்றுக்கொள்வார்கள். அவர் மக்களால் மதிக்கப்படுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படியா அப்படின்னு அம அமைதியாக இருந்துட்டாங்க. இன்னும் சற்று நேரத்தில் ஒரு ஏழை ஒருவர் கடந்து செல்லுகிறார். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவரை பற்றி என்ன சொல்றீங்க? இவர் பரம ஏழை, இவர் யாரிடத்தில் பெண் கேட்டாலும் பெண்ணை கொடுப்பதற்கு யோசிப்பார்கள், இவரிடத்தில் பேசுவதற்கும் யோசிப்பார்கள். இவர் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணா இவர் பேச்சை ஒன் பொருட்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உலகத்தில் இவரை போன்று முன்னால் சென்றார்ல பணக்காரர், அவரை போன்று உலகத்தில் நிரம்பி இருந்தாலும் இரண்டாவது ஏழை செஞ்சார் சென்றார் பார்த்தீங்களா, அவரை போன்று சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில் வேறு யாரும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் வெளிரங்கத்தை பார்க்கிறாங்க. ஆடை அழகாக இருக்கிறது, செல்வந்தராக இருக்கிறார், மக்களால் மதிக்கப்படுகிறார், யாரிடத்தில் எதை பேசினாலும் நம்புவார்கள், இவர் யாரிடத்தில் பெண்ணை கேட்டாலும் கொடுப்பார்கள் என்று வெளிரங்கமாக பார்க்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை பார்க்கிறாங்க. பணக்காரன் உள்ள இருக்குதே, இந்த உள்ள சரியில்லை, எனவே ஏழையின் உள்ளம் இருக்கிறதே அல்லாஹ்வை நெருங்கி இருக்கக்கூடிய உள்ளம், தக்வாவுடைய உள்ளம், எனவே இவரை விட ஏழைதான் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், அதை இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய ஆடையையோ உங்களுடைய உடையையோ அல்லது உங்களுடைய செல்வத்தையோ எதையும் பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளத்தை பார்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். நான் இன்னைக்கு அப்படித்தான் ஆகி போச்சு. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு குடிசையிலிருந்து ஒரு ஆள் வருவார். அந்த மீரான் பாய் பாய் கூப்பிடுப்பா, அவர் பஞ்சாயத்து சொல்வார் அப்படிம்பாங்க. ஏன்னா மீரான் பாய் ஏழையாக இருந்தாலும் சத்தியத்தை சத்திய சத்தியமாக சொல்லுவார், யாருக்கும் அஞ்ச மாட்டார், அல்லாஹ் கூட்டுமே அஞ்சக்கூடியவராக இருப்பார். ஆனால் அன்றைக்கு அந்த ஏழை பாழையாக இருந்தாலும் நல்ல மனிதராக, நியாயமானவராக, அல்லாஹ்வை அஞ்சியவராக மக்களெல்லாம் பார்த்து அவரை தீர்ப்பு கொடுக்க கூப்பிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு ஏழை அவன் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், யோ பிச்சைக்காரன்ப்பா, அவன் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லப்பா அப்படின்னு செய்வோம், உதாசீனப்படுத்துவோம். அதே ஒரு செல்வந்தர் தான் வச்சுங்களேன், அவர் பத்து பேரை கொண்டு இருப்பார், இல்லை அடுத்த பொருள் ஆட்டை போட்டிருப்பார், என்னென்னமோ செஞ்சிருப்பார். ஆனால் செல்வம் இருக்கிறதுனால அவரை மதிக்கக்கூடிய ஒரு காலம் இன்றைய காலமாகிவிட்டது. ஒரு காலத்தில் மனிதரின் மனதை பார்ப்பார்கள், ஆனால் இன்றைக்கு மனிதனுடைய பொருளாதாரத்தை பார்க்கிறார்கள். மனிதன் பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் மதிப்பு மதிப்பற்றவனாக ஆகிவிடா ஆகிவிடுகிறான் என்பதற்கு ஒரு கதை ஒன்று உண்டு. முல்லாவை ஒரு ஆள் போய் பணக்காரரு என்ன கல்யாண பத்திரிக்கை கூப்பிட்டு என் வீட்டில் மகளுக்கு கல்யாணம் இருக்குது வாங்க அப்படின்னாங்களாம். முல்லா பார்த்தாரு, நமக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க சொல்லி யதார்த்தமான உடையில கல்யாணத்துக்கு போனா கல்யாணத்தில் வரவேற்பதற்காக சில தடியர்கள் வச்சிருப்பாங்க பார்த்துறீங்களா? முன்னால் சொந்த பந்தம் நின்று வாங்க மாமா வாங்க சச்சா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் காசு கொடுத்தா ஆள் இருக்கு. எப்படி அடிக்கிறதுக்கு ஆள் இருக்கோ, வெட்டுறதுக்கு ஆள் இருக்கோ, குத்துறதுக்கு ஆள் இருக்கோ, அந்த மாதிரி மக்களை வரவேற்பதற்கும் சில பெண்களை வச்சிருக்கிறாங்க, சில தடியர்களை வச்சிருக்கிறாங்க. அவங்க தான் நினைச்சுவாங்க, வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் நினைச்சுவான். இப்போ கூப்பிடக்கூடிய ஆகி போச்சு. இந்த முல்லா போனாரா, போன பங்கர ட்ரெஸ்ஸில் யதார்த்தமாக போன உடனே இந்த வரவேற்கிறவங்களாம் நினைச்சு உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா இவன் பிச்சைக்காரனா இருப்பான் போல தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு துரத்தி விட்டுட்டாங்க. முல்லா பார்த்தார், என்னடா ஆடைக்கு தான் மதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போய் வாடகைக்கு ஒரு நல்ல கோட் சூட்டை போட்டுட்டு வந்தார். எவன் துரத்துனானோ அவன் வாங்க சார் வாங்க சார் கூப்பிட்டான். முல்லா உள்ள போனாப்புல உட்கார்ந்தாரு, பரிமாறினாங்க. சோறை வச்ச உடனே இந்த சாப்பாடு எடுத்து முல்லா ட்ரெஸ் எல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சுட்டார். போலீஸ் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த சபையில ஒரு ஆள் சாப்பாடு தூக்கி சட்டையில் தேய்க்க ஆரம்பிச்சாருன்னா லூஸ் வந்து எல்லாம் எஞ்சி ஓடுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி நிலம் குழஞ்ச அந்த சாப்பாடுடைய இடம் அப்படி நிலம் குழஞ்சு எல்லாரும் மாறிய விதர்ப்பமா பார்க்கறாங்க. வந்து கேட்டார், வீட்டுக்காரர் கேட்டார், முல்லாவே சோறு திக்க தனியாக கொடுத்தாங்க, நீ எடுத்து ட்ரெஸ்ஸில் போட்டு தேய்க்கிறீங்க, உனக்கு லூசு பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. முல்லா சொன்னாரு, ஐயா நீங்க பத்திரிக்கை கொடுத்தீங்க, யதார்த்தமான ஆடையில வந்தேன், என்னை வரவேற்கிறவன் துரத்து துரத்து துரத்திட்டான். நான் நேராக போனேன், வாடகைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன், இப்போ வாங்க வாங்கன்னு கூப்பிட்டான். இப்ப எனக்கு மரியாதை இல்லை, யாருக்கு மரியாதை? என் ஆடைக்கு தான் மரியாதை. அதான் எனக்கு கொடுக்குற சோறு எனக்கு இல்லை, என் ஆடைக்கு தான் சொல்லி சாப்பாடு எடுத்து தேசியாமன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க பாடம் காமிச்சானா. அந்த மாதிரி இன்றைக்கு செல்வம் இருந்தால் ஒரு மதிப்பு இருக்கிறது, செல்வம் இல்லை என்று சொன்னால் வேறொரு பார்வை இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நாளைக்கு சொர்க்கத்தில் செல்வந்தர்களை விட ஏழைகள் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் சொர்க்கம் செல்வார்கள். அங்குள்ள ஒரு நாள் இங்குள்ள நாளுக்கு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா அங்குள்ள ஒரு நாள் உலகத்தை கவனித்து ஐநூறு வருஷத்துக்கு சமமான நாள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. அப்படின்னா உலகத்துல பணக்காரனா ஏழையா அப்படிங்கிறது அல்லாஹ் பார்க்கறது இல்லை, உள்ளத்தை பார்க்கிறான். நல்லவனா வல்லவனா, இறைவன் அஞ்சியவனா, இறைவன் தடுத்ததை நிறுத்தி கொண்டானா, இறைவன் எதை ஆகமாக்கினானோ அதை ஹலாலாக்கி கொண்டானா என்பதைத்தான் இறைவன் பார்ப்பானே தவிர செல்வத்தை ஒருபோதும் பார்ப்பதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மை இறைவனுக்கு பிடித்தமான மக்களாக அல்லாஹ் வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.